மாவட்டம் ஜாகீர் அம்மாபாளையத்தில் சாயக்கழிவு பட்டறை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து வீடுகள் மற்றும் கடைகளில் கட்டப்பட்டிருந்த கருப்பு கொடிகளை வருவாய்த்துறையினர் அகற்றினர். ஜாகீர் அம்மாபாளையம் ஜவுளி பூங்காவில் சாயப்பட்டறைகள் அமைக்கும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும் என ரெட்டியூர், ஜாகீர் ரெட்டிப்பட்டி, புளியம்பட்டி, குள்ளக்கவுண்டனூர் உள்பட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மாவட்ட நிர்வாகத்திடமும் அமைச்சரிடமும் புகார் அளித்துள்ளனர். மேலும் தங்களின் கோரிக்கையை ஏற்காத பட்சத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்நிலையில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் எதிர்ப்பை மீறி சாயப்பட்டறைகள் திறப்பு விழாவிற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதையடுத்து 10க்கும் மேற்பட்ட இடங்களில் பொதுமக்கள் கருப்பு கொடி ஏற்றியும் பிளக்ஸ் பேனர்கள் வைத்தும் எதிர்ப்பு தெரிவித்தனர். தொடர்ந்து சட்டைகளில் கருப்பு பட்டை அணிந்து கொண்டு ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இதனிடையே போலீஸ் பாதுகாப்புடன் வருவாய்த்துறையினர் வீடுகள், கடைகளில் கட்டப்பட்டிருந்த கருப்பு கொடிகளை அகற்றியதால் மக்கள் அதிர்ச்சியடைந்தனர்.